Hi guys, welcome back to Lattu Kutty vlogs. இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி vlog தாங்க பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம காலையிலே எழுந்து வீடெல்லாம் பெருக்கி தொடச்சி வாசப்படிக்கு மஞ்சள் குங்கெல்லாம் வச்சு அப்படியே சாமியாண்டியே மஞ்சள் குங்கம் வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் விநாயகர் சதுர்த்தி எப்படிலாம் சாமி கும்பிட்டீங்க, என்னெல்லாம் உங்கள் வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுங்கள். ஸோ விநாயகருக்கு ரொம்ப ஃபேமஸானது ஸ்பெஷலானது வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை தான் எல்லோரும் செஞ்சுருப்பீங்க. இன்றைக்கி நம்ம வீட்லேயுமே அதே ஸ்பெஷல் தாங்க. ஆனால் பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அந்த ரெசிபி உங்கள்கிட்ட நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ நீங்கள் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம வாசலில் கோலம்லாம் போட்டுக்கலாம். நான் வந்து கோலம் மாவு யூஸ் பண்ண மாட்டாங்க, ஏன்னா பசங்க வந்து கலைச்சிடுவாங்க. அதனால் கொஞ்ச நேரம் சாமி கும்பிட்ற வரைக்கும் கோலம் இருக்கணுன்றதுக்காக நான் வந்து சாக் பீஸ் யூஸ் பண்ணிடுவேன். ஸோ நான் இன்றைக்கி போட்ட கோலம் வந்து பார்த்திங்கன்னா தாமரை கோலம் தாங்க போட்டிருந்தேன். வாங்க இப்போ நம்ம கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இன்றைக்கி நான் ஆச்சி கொழுக்கட்டை மாவு தாங்க எடுத்திருக்கேன். இந்த ஒரு அழகில் ஒரு கப் நான் எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா துருவின தேங்காய், கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரை, இது எல்லாமே போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சமாக வந்து தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா தண்ணி கொதிக்கிற தண்ணியில் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். ரொம்ப பெரிய பாலாக நம்ம வந்து எடுக்க வேண்டாம், சின்ன சின்ன பாலாக எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஷேப் வந்து எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் ரெண்டு ஷேப் பண்ணியிருக்கேன். எட்டு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் எடுத்து நாலு கிளாஸ் மட்டும் இப்போ நான் தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணுறேன். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவையும் இது கூட நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கொழுக்கட்டையை இதோடு வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா நம்மளுக்கு வந்து அடியிலே பிடிச்சிக்கும். இப்போ நல்லா நம்மளுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நல்லா வெந்து வரட்டும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட நான் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு சுகர் ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து சுகருக்கு பதில் வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆல்ரெடி வந்து வெல்லம் பொங்கல் செய்கிறனால வெல்லம் வந்து ஆட் பண்ணலை. ஸோ சுகர் தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ உங்களுடைய இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சுகர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம வந்து ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் ஆட் பண்ணி ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, உங்களுக்கு பால் கொழுக்கட்டை ரெடி. ஸோ ஈஸியாக சிம்பிளான மெத்தடில் நம்ம டேஸ்டியான பால் கொழுக்கட்டை ரெடி பண்ணிவிட்டோம். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மெதுவடை செய்யலாமா? மெதுவடைக்கு நான் ஒரு கப் உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு ஹவர் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக பெப்பர், பச்சை மிளகாய், ரெண்டு வெங்காயம், இஞ்சி, அப்புறம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம், இது எல்லாமே போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வடை வந்து சாஃப்டாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, இதுதான் நம்மளுக்கு வடைக்கான ரெசிபி. இதோடைய ஃபுல் வீடியோ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேற்று லைவில் கண்டக்ட் பண்ணிட்டோம். ஸோ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள்.
ஹாய்,
ஹாய்.
எங்கே போகிறீங்க?
விநாயகர் வாங்கிட்டு வர டைம் ஆயிடுச்சுல்ல?
ஆமாம் ஆமாம், டைம் ஆயிடுச்சு.
ம்
நம்ம வந்து விநாயகர் வந்து இந்த தட்டில் தான் வச்சு எடுத்துகிட்டு வரணும், சரிங்களா?
ம் விஷாந்த் பிடிச்சிப்பான்.
ஆமாம், நான் வந்து போகல, வீட்டில் வேலை இருக்குது.
ஓகே
அதனால இவங்க ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு விநாயகர் வந்து வாங்கிட்டு வர போகிறாங்க. நம்ம வீட்டுக்கு எந்த விநாயகர் வராருன்னு பார்ப்போம்.
டன்.
ஓகே, ம் பாய்.
ஓகே பாய். அப்போ வா.
நீ எங்கம்மா போகிற? ஜேஜி வாங்க போக போறியா? ஜேஜியா? அப்பா கூட போறியா?
Peace.
ஆ, புரியல. பீஸா?
Peace.
பீச்சா? பீச்சுக்கு போக போறியா?
Daddy.
தேட்ரா?
Daddy.
ஜேஜியா? ஜேஜி வாங்க பீச்சுக்கு போறியாடா?
இந்த ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் பார்ப்பாங்க. வா லட்டு வா.
பாய்.
விஷாந்த் அம்மா பாய்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ இவர் தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு. ஸோ இவரை வந்து நம்ம இப்போ வந்து எண்ணெய் குளியெல்லாம் பண்ணி தீபார்த்தனை பண்ணி இப்போ வீட்டுக்குள்ளே நம்ம கூப்பிட்டு போக போகிறோம். ஸோ யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ விநாயகர் வந்து எனக்கு டெக்கரேட் பண்ணுறதுக்குலாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இப்போ வந்து லட்டு வந்து நம்மளை வந்து எதுவுமே பண்ண விடலைங்க. எது பண்ணாலுமே வந்து அவன் வந்து வாங்கிக்கிறான். பக்கத்துலேயே நின்றுட்டுருக்கான். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், ஒரு பொருள் எடுத்தாவே எல்லாமே இது பண்ணுறான். ஸோ இவர் தான் நம்ம வீட்டு விநாயகர். ஸோ நல்லபடியாக சாமியெலாம் வந்து கும்பிட்டு முடிச்சிருக்கோம். நம்ம லைவை வந்து மறக்காமல் பாருங்கள், அதில் ஃபுல் vlog நம்ம போட்டிருக்கோம். Thank you, bye.